அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல். kural எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டு. உடம்பொடு உயிர் இடை என்ன மற்று அன்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உயிருக்கும் உடம்பிற்கும் உள்ள தொடர்பு போன்றது எனக்கும் தலைவிக்கும் உள்ள நட்பு. Friendship between me and the lady is similar to the relationship between the body and the soul. என் துளிப்பா, கணவன் மனைவி நட்பு உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு. கணவன் மனைவி நட்பு உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு. நீ பாதி நான் பாதி கண்ணே என்று ஒரு பாட்டு வந்திருக்கும். அந்த மாதிரி கணவன் பாதி மனைவி பாதி கலந்து செய்த குடும்பம்தான் அப்படின்னு பாடலாம். அப்படி தலைவனும் தலைவியும் உறவோடு இருக்க வேண்டும் என்றால், காதலனும் காதலியும் உறவோடு இருக்க வேண்டும் என்றால், கணவனும் மனைவியும் உறவோடு இருக்க வேண்டும் என்றால், அவர்களுக்குள் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒன்று எது தெரியுமா? நட்பு. ஆச்சரியமா கேட்போம், என்னங்க காதலன் காதலிக்குள்ள நட்பு இருக்காதா, கணவன் மனைவிக்குள்ள நட்பு இருக்காதா அப்படின்லாம் கேட்போம். நட்பே இல்லாமல் கணவன் மனைவியாக இருந்து உறவும் கொண்டு குழந்தைகளும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் பலரை எனக்கு தெரியும். ஏன் நட்பு இல்லைன்னு சொல்றேன்? நண்பர்களுக்கு என்ன தகுதி? விட்டு கொடுத்து போகணும், உதவி செய்யணும், ஈகோ பெருசா இருக்கக்கூடாது, மண்டக்கணம் பெருசா இருக்கக்கூடாது, இடுக்கண் களைவதாம் நட்பாக இருக்கணும், இடுக்கண்ல மாட்டி விடுற நட்பா இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நட்புக்கு. அதே மாதிரிதான் நகுதற் பொருட்டன்று நட்டு நட்பு நட்டல். கணவனோ மனைவியோ ஒன்று அதிகப்படியா போய் செய்யும் பொழுது தலையில் ஒரு கொட்டு கொட்டித்தான் கணவனோ மனைவியோ அதை திருத்தணும். இதுதான் நட்புகள். நட்புக்குள்ள நல்ல நட்பிற்குள்ள இலக்கணம். தீ நட்பு கூடா நட்பு இல்லை, நல்ல நட்பிற்குள்ள இலக்கணம். அப்ப இந்த நட்பு வந்து கணவன் மனைவிக்குள்ள இருந்தாதான், தலைவன் தலைவிக்குள்ள இருந்தாதான் அவர்கள் வாழ்க்கை, அந்த குடும்பம் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத ஐயனை கொண்டு வந்து சொல்றார். பல வேளைகளில் நம்ம அப்பா அம்மாவை விட, மனைவி பிள்ளைகளை விட, உறவினர்களை விட நட்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். துரியோதனன் கர்ணன் அப்படின்லாம் நம்ம பேசுவோம். அவன் என் நண்பேண்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நண்பனுக்காக நாம் எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருப்போம். ஆனால் குடும்பத்துக்காக உறவுகளுக்காக அதை செய்ய தயாராக இருக்க மாட்டோம்.
பல பேர் இதை நீங்க வந்து ஒத்துப்பீங்க. அப்படிப்பட்ட நட்பை உயர்வாக போற்றுபவர்கள் குடும்பத்திலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அந்த நட்பு நிலவ வேண்டும். வெறுமனே உறவு இருந்தா மட்டும் பத்தாது, வெறுமனே காமம் இருந்தா மட்டும் பத்தாது. அந்த நட்பு என்பது உருவாகி காதல் என்பது பயிராக வேண்டும் அங்கே அப்படிங்கிறதா ஐயன் இங்கே மறைமுகமாக சொல்லக்கூடிய பொருள். சரி, உடம்புக்கும் உயிருக்கும் எல்லாம் உள்ள தொடர்புனா என்னங்க? ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறக்கும் அந்த நொடி தாயின் வயிற்றிலிருந்து கருவறையிலிருந்து வெளியில் வரும் அந்த நொடி வரை அந்த குழந்தை என்பது உயிருடன் இருக்குமா என்பது நமக்கு தெரியாது. வெளியில் வந்தவுடன் மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்தவுடன் அது உயிர் உயிருடன் இருக்கிறது. வயிற்றிலையும் உயிரோடு இருக்குது, அதனுடைய இருதயம் துடிக்கும். ஆனா முழுசா உயிருடன் இருக்கா அப்படின்னா அது வெளியில வந்து மூச்சுக்காற்றை இழுத்த பிறகுதான் அது முழுசா உயிருடன் இருக்கு. அதே வயதானோவோ அல்லது வேற காரணங்களாவோ அந்த மூச்சுக்காத்து நின்று போச்சுன்னா உயிர் போயிடுச்சு. அப்போ அந்த உயிர் உள்ள இருக்கும் வரைக்கும் தான் அந்த உடம்பு எழுந்து நடக்கும், ஆடும் பாடும் தாவும், கொள்ளையடிக்கும், திருடும், கற்பழிக்கும், மற்றவர்களை ஏமாற்றும், உண்மை பேசும், பொய் பேசும், நல்லது செய்யும், கெட்டது செய்யும், எல்லாமே இந்த உடம்புங்கிறது அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான். அந்த உயிர் இந்த கூட்டை விட்டு பறந்து போய்விட்டால் அதற்கு பிறகு திருவாளர் என்று அழைக்கப்பட்டவர் இது என்று அழை இவன் என்று அழைக்கப்பட்டவர், இவள் என்று அழைக்கப்பட்டவர் இது என்று அழைக்கப்படுவர். ஏன்னா அது உடம்பாயிடுது. உயிர் இல்லாத ஒன்று வந்து உடம்பு, உயிருள்ள ஒன்று தான் வந்து இவரோ இவளோ இவர்களோ இவர் இவனோ இருக்க முடியும். உயிர் இல்லாத ஒன்று வந்து இதுதான் இது, எப்ப அதை அடக்கம் பண்றீங்க அப்படிதான் கேட்பாங்க. அப்ப அந்த உடம்பு என்பது ஒன்று இயங்க வேண்டும் என்றால் உயிர் என்று ஒன்று வேண்டும். அதே சமயத்தில் வெறும் உயிர் மட்டும் எங்காவது போய் ஏதாவது வேலை செய்ய முடியுமா? முடியாது. அப்ப அந்த உயிர் வேலை செய்வதற்கு ஒரு உடம்பு வேண்டும். அப்ப அந்த உடம்புக்கும் உயிருக்கும் ஒரு பொருத்தம் இருந்து ஒன்றாக, அந்த சைனர்ஜெசிக்கா என்று சொல்லுவோம், ஒன்று போல வேலை செய்தாதான் அங்கே ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது மாதிரி கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே, தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே, காதலனுக்கும் காதலிக்கும் இடையே ஒரு நட்பு இருக்கணும். அந்த நட்பு இருந்தா தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சினர்ஜிஸ்டிக்கா வேலை செய்ய முடியும். இல்லைன்னா உயிரில்லாத உடம்பாக கணவனும் உடம்பில்லாத உயிராக மனைவியும் தான் அலைவாங்களே ஒழிய அங்க ஒரு நல்ல குடும்பம் இருக்காது. நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்னா அங்கே உயிரும் உடம்பு போல கணவனும் மனைவியும் இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த குறள்ல ஐயன் சொல்ற அற்புதமான கருத்து. உடம்பொடு உயிரிடை அன்ன என்ன மற்ற அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ராஜபாளையம் நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.